இன்னைக்கு ஒரு டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான முருங்கைக்கீரை துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு வெள்ளை பூண்டு, அதுக்கப்புறமா ரெண்டு வத்தல் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கை இலைகளை இது கூட சேர்த்து அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய், இன்றைக்கி நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அரைக்கும் போது இது கூட கொஞ்சமாக புளி, தேவைக்கேற்றாப்புல உப்பும் சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான முருங்கைக்கீரை துவையல் ரெடி. இது இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதோட நல்ல குலைவான சாதத்தில் கிளறி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்கிறதுக்கு மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க.